ஆகஸ்ட் மாதத்திற்கான தேவனுடைய வார்த்தை என்னதென்று நீங்கள் பார்க்க ஆவலோடு காத்திருக்கிறீர்கள். வாருங்கள், கர்த்தருடைய வாக்குத்தத்த வசனத்தை பார்ப்போம். ஏசாயா பதினான்கு மூன்று, கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமைப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணும் அக்காலத்திலே என்பதே. துக்கம் ஒரு மனிதனை ஆட்கொள்ளுகிற போது அவனுடைய இருதயம் இருளுக்குள்ளாகி விடுகிறது. இந்த இருளுக்குள் சிக்கி இருக்கிறவர்கள் தனிமையை அதிகமாக விரும்புவார்கள். எதற்காக வாழ்கிறோம் என்ற கேள்வியினோடே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். சந்தோஷமாக வாழ முயற்சித்தாலும் அது அவர்களுக்கு கைகூடி வருவதில்லை. இவர்கள் தங்கள் வாழ்வில் தெளிவான முடிவெடுக்க முடியாதவர்களாக இருப்பார்கள். தன்னம்பிக்கை கொண்டு எழும்ப முயற்சித்தாலும் துவண்டு விடுவார்கள். இவர்கள் ஆவியை ஒடுக்குகிற கூட்டத்தாரே எப்போதும் இவர்களை சூழ்ந்திருப்பார்கள். இதைத்தான் சங்கீதக்காரர் பின்வருமாறு கூறுகிறார். சங்கீதம் நாற்பத்தி மூன்று ரெண்டு, சத்ருவினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும் என்கிறார். மேலும் நீதிமொழிகள் பதினைந்து பதிமூன்று, மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும் என்று துக்கத்தினுடைய வீரியத்தை வேதாகமம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இதைத்தான் ஆங்கில மருத்துவத்துறையில் ஸ்ட்ரெஸ் என்றும் டிப்ரெஷன் என்றும் கூறுகிறார்கள். சரி, மனிதர்களுக்கு இப்படிப்பட்ட துக்கம் எதனால் உண்டாகிறது என்பதையும் தியானிப்போம். இதற்கு இரண்டு பொதுவான காரணங்கள் உள்ளது. அது என்னவென்றால், நடந்து முடிந்த அல்லது நடக்கின்ற மனதை ரணமாக்கும் சம்பவங்கள் அல்லது சூழ்நிலைகள் தான் இதற்கு முதல் காரணமாக இருக்கிறது. இரண்டாவது காரணம் என்னவென்றால், இனி தன் வாழ்வில் நடக்கப் போகிற சம்பவங்கள் கெடுதலாக நடக்குமோ என்ற பயத்தினால் உண்டாகும் துக்கமானது ஒரு மனிதனை தினம் தினம் கொல்லக்கூடியதாக இருந்துவிடும். இதையே யோபு ஒன்பது இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில், என் முகத்தின் துக்கத்தை மாற்றி திடன் கொள்வேன் என்று சொன்னால் என் வருத்தங்களை பற்றி பயமாயிருக்கிறேன் என்று தன்னுடைய நம்பிக்கையற்ற நிலையை வெளிப்படுத்துகிறார். மேற்கண்ட வாக்குத்தத்த வசனத்திலும் தத்தளிப்பு என்ற வார்த்தை மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இதற்கு ஆங்கிலத்தில் ஃபியர், அதாவது பயம் என்றே கூறுகிறதை கவனியுங்கள். ஆம், எதுவுமே நடக்கவில்லை, ஆனால் ஏதோ கேடானது தனக்கோ அல்லது தன் குடும்பத்திற்கோ நடக்கப் போகிறது என்ற பயம் பெருகி அதில் மூழ்கி போகிற போது மனதை இனம் புரியாத துக்கம் ஆட்கொண்டுவிடும். இப்படிப்பட்ட துக்கத்திற்கு எவ்வித மருந்தும் உலகில் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆறுதலான வார்த்தைகளே இதற்கு மருந்தாக இருக்கும். ஆகவேதான் தன் ஜனத்திற்காக பரிதபிக்கிற தேவன் ஏசாயா நாற்பது ஒன்றில் என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள் என்று அறைகூவல் விடுக்கிறார். ஆனால் மனிதர்களுடைய ஆறுதல்கள் என்பது முகத்திற்கு நேராக ஒன்றும் முகத்திற்கு பின்பாக பரிகாசங்கள் நிறைந்ததாக இருந்து விடுகிறது. அப்படியானால் மனிதர்களுடைய துக்கங்களை தன்மேல் சுமக்கிற ஒருவரால் தான் மனுக்குலத்தின் துக்கத்தை நீக்கி ஆறுதல் படுத்த முடியும். அவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறு ஒருவரும் இல்லை என்பதே உண்மை. ஏனென்றால் அவரே நம்முடைய துக்கங்களை தம்மேல் சுமந்தவர். ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்கில் மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், மனுக்குலத்தின் துக்கங்களுக்கு மருந்தாக இருக்கிற அவர் மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டில் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று உறுதியளிக்கிறார். இந்த மகத்துவமானவரிடத்தில் ஜாதிகள் கடந்து மதங்கள் கடந்து வருவீர்கள் என்றால் யோவான் பதினாறு இருபதில்